Velmaral சேனல் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே மணி பிளான்ட் வளர்த்தா வீட்டில் செல்வம் பெருகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா பல வீடுகள்ல மணி பிளான்ட் இருந்தும் பண கஷ்டம் தீர்வதே இல்லை. ஏன் தெரியுமா? அதை வளர்க்கும் முறையில் நாம் செய்யும் சில ரகசிய தவறுகள் தான் காரணம். மணி பிளான்ட்டை எப்படி வளர்த்தா பணம் காந்தம் போல ஈர்க்கப்படும்னு வாங்க பார்க்கலாம். மணி பிளான்ட் வீட்டின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரம்படி இதை வீட்டின் தென்கிழக்கு மூலையில தான் வைக்கணும். இது விநாயக பெருமான் மற்றும் சுக்கிர பகவானுக்கு உரிய திசை. இந்த திசையில் வைக்கும் போதுதான் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து செல்வம் பெருக தொடங்கும். இப்போ முக்கியமான தாந்திரிக ரகசியம் என்னன்னா, மணி பிளான்ட் வளர்க்கும் அந்த தொட்டியில அல்லது ஜாடியிலையோ ஒரு சிவப்பு நிற நூல் அல்லது சிறிய நாடாவை கட்டணும். சிவப்பு நிறம் செவ்வாய் மற்றும் லட்சுமி கடாட்சத்தின் அடையாளமாக இருக்கு. இது செடியின் வளர்ச்சியை மேலவே உங்கள் வருமானத்துக்கு விறுவிறுன்னு உயர்த்தும். மணி பிளான்ட் எப்போதும் தரையில படரவே கூடாது. அதன் கொடிகள் எப்போதும் மேல் நோக்கி தான் படர வேணும். கொடிகள் கீழ் நோக்கி தொடங்கினா அது உங்க பொருளாதார வீழ்ச்சியை குறிக்கும். செடியில் காய்ந்த இலைகள் இருந்தாலும் உடனே அகற்றிடுங்க. காய்ந்த இலைகள் வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்கும். மணி பிளான்ட்ல மட்டும் சொல்றேன். முக்கியமான விஷயம், மற்றவர் வீட்டிலிருந்து மணி பிளான்ட்டை திருடிட்டு வந்து வளர்க்கவே கூடாது. அது அவர்களுக்குரிய அதிர்ஷ்டத்தையே தடுத்து உங்களுக்கு எதிர்மறை பலனை தந்துடும். நீங்க மணி பிளான்ட்டை தண்ணீரில் வளர்ப்பதாக இருந்தால் வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக அந்த தண்ணீரை மாற்றணும். அந்த தண்ணீர்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்கணும். கிருமிகள் அண்டாது. ஆன்மீக ரீதியாக அது மங்களத்தையும் தரும். இந்த சிறு மாற்றங்கள் உங்கள் மணி பிளான்ட்ல செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், நண்பர்களுக்கு பகிருங்கள். ஆன்மீகம் மற்றும் தாந்திரிக ரகசியங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் வேல்மாறல் சேனலுடன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.